Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்ப நம்ம பாக்குறது கவிமணி தேசிக விநாயகத்தினுடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அந்த டாபிக்ல இருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஸோ முதல் கொஸ்டின், ஆண்டி பண்டாரம் உன்னை வேண்டிக் கொண்டேனே எனும் நாட்டு பாடலை ஒட்டி தீண்டாதோர் விண்ணப்பம் பாடியவர் யாருன்னு கேக்குறாங்க. கவிமணி தேசிக விநாயகனார். கவிமணி தேசிக விநாயகனார். இவர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கவிமணி தேசிக விநாயகம் வந்து மருமக்கள் வழிமான்மியம், மலரும் மாலையும் இந்த மாதிரி நிறைய நூல்கள் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா எழுதியிருப்பாரு. இந்த இவர் இவர் பாடி இந்த வரிகள் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, விண்ணப்பம் அப்படின்னு சொல்லி ஒரு கவிதையினுடைய வடிவம். அதுல ஆண்டி பண்டாரம் அப்படின்னு சொல்லி இறைவனை சொல்லி உன்னை வேண்டிக் கொண்டேனே எனும் நாட்டு பாடலை ஒட்டி தீண்டாதோர் விண்ணப்பம் பாடியவர் கவிமணி தேசிக விநாயகனார். அடுத்தது ரெண்டாவது கேள்வி, நாடகசாலை ஒத்த நற்கலாச்சாலை ஒன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து. நாடகசாலை மாதிரியே ஒரு நல்ல விஷயங்களை சொல்லித்தரக்கூடிய கலாசாலை அப்படின்றது உலகத்துல இருக்குமோ சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னவர் கவிமணி தேசிக விநாயகம். அடுத்து கல்லை பிசைந்து கனியாக்கும் என்று செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்து என்ற தாலாட்டு பாடலை பாடியவர். கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்து தாலாட்டு பாடலை பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்தது தேனிலே உரிய சிலப்பதிகாரம் என்று பாராட்டியவர் கவிமணி தேசிக விநாயகம். அடுத்ததா பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. காலை மாலை உலாவினிடம் காற்று வாங்கி வருவோரின் காலை துட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவான் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம். மீதும் விரும்பேல், அதிகமா சாப்பிடணும்னு நினைக்காத அப்படின்னு சொன்னது அவ்வை. திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே திருமூலரினுடையது. மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அற்றது போற்றி உணின். இது நாலுமே வந்து உணவை பற்றி சொல்லக்கூடிய ஒரு மேற்கோள்கள் தான். காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோருக்கு நோயே கிடையாது, அவரோட காலை தொட்டு கும்பிட்டு காலன் அப்படின்னா யமன் ஓடி போவான்னு சொன்னது கவிமணி. மீதும் உரிமை, அதிகம் சாப்பிட்றதா நோய், அப்ப சாப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னது அவ்வை. திடம்பட மெய்ஞானம், உடம்பை வளர்க்கிறேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்லக்கூடியது திருமூலரினுடையது. மருந்தே வேண்டாம் உடலுக்கு, எப்போ அப்படின்னா நமக்கு ஏற்கனவே சாப்பிட்டது செரிச்சதுக்கு அப்புறம் அடுத்த வேளை சாப்பிட்றதுதான், அப்ப அதுக்கு மருந்து வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது ருபாயத் அப்படின்றது ஒரு நான்கடி செய்யுள். ருபாயத் அப்படின்றது ஒரு நான்கடி செய்யுள். அடுத்ததா நீதி திருக்குறளை நெஞ்சாரம் தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து இவ்வாறு திருக்குறளினுடைய பெருமையை பாடியவர். நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுது, அதையே நம்ம வந்து நாள்தோறும் அதை வணங்கி தொழுது எழுக ஓர்ந்து என்று திருக்குறளினுடைய பெருமையை பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம். இது அவருடைய பாடல் தான். காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே என்று பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்து மருமக்கள் வழி மான்மியம் அப்படின்ற நூலை எழுதியவர் யாருன்னு கேக்குறாங்க. கவிமணி. மருமக்கள் வழி மான்மியத்தினுடைய ஆசிரியர் கவிமணி. அடுத்து நாடகசாலையை ஒத்த நற்கலாச்சாலை ஒன்று உண்டோ நீடுலகில் உண்டோ நிகழ்த்து அப்படின்னு சொன்னது கவிமணி தான். அடுத்து பொறுத்துக.
எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டுன்றது பாரதிதாசன். பாட்டாளி மக்களின் பசி தீர வேண்டும் அப்படின்னு சொன்னவர் நாமக்கல் கவிஞர். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் சொன்னது கண்ணதாசன். சபைகளிலே தமிழெழுந்து முழங்க வேண்டும்னு சொன்னது யார் அப்படின்னா கவிமணி. அப்போ நாலு மூணு ஒன்னு ரெண்டு, நாலு மூணு ஒன்னு ரெண்டு. அடுத்தது சாலைகளிலே பல தொழில் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழெழுந்து முழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய நம்மளுடைய நாட்டினுடைய வளங்களை பெருக்கிறதுக்கு சொன்னவர் யார் அப்படின்னா கவிஞர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளைங்க. கவிஞர்னு கொடுத்திருக்காங்க கவிமணி. அடுத்து மலரும் மாலையும் அப்படின்னு நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இது மூணுமே கிடையாது, திருவிக்கா கிடையாது, மூவா கிடையாது, வே ராமலிங்கனார் கிடையாது. மலரும் மாலையும்ன்ற நூலை இயற்றியவர் கவிமணி. அடுத்து சீடைக்காக ஸ்லேட்டு பணயம், முறுக்குக்காக மோதிர பணயம், காப்பிக்காக தடுத்தனன் பணயம். இந்த பாடலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம். சீடைக்காக ஸ்லேடு ஸ்லேடு பணயம் வைக்கிறது, முறுக்குக்காக மோதிரத்தை பணயம் வைக்கிறது, காப்பிக்காக தடுத்த தன் பணயம் வைக்கிறது. இந்த பாடலை பாடியவர் வந்து கவிமணி. அடுத்து பாண்டியன் பரிசு அப்படின்ற நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா பாரதிதாசன். குயில் பாட்டு பாரதியார். ஆசிய ஜோதி கவிமணி. சங்கொலி நாமக்கல் கவிஞர். மூணு ஒண்ணு நாலு ரெண்டு. அடுத்தது பொருந்தாத இணையை கண்டறிக. யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனாரினுடையது. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுதுன்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு வேதாரண்யம் சத்தியாகிரகத்தின் போது கவி நாமக்கல் கவிஞர் பாடிய பாடல். அடுத்தது மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மான்றது கவிமணியினுடையது. தேனொக்கும் செந்தமிழே நீ காணின்னு சொன்னது பாரதியார் கிடையாது, தான் பொருந்தாத இணை. ருபாயத் அப்படின்ற சொல்லினுடைய பொருள் நான்கடி செயல். இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின். ஆயுள் முழுவதும் அன் தமிழ் மக்கள் வைத்துக் கொண்டு அனுபவிக்கக்கூடிய வாடாத கற்பக பூச்செண்டு. ஆயுள் முழுவதும் தமிழ் மக்கள் அனுபவித்து வைக்கக்கூடிய அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய வாடாத கற்பக பூச்செண்டு அப்படின்னு சொல்லி கவிமணியோட பாடலை பாராட்டியவர் யார் அப்படின்னா டி கே சிதம்பரநாதன். ரசிகமணி அப்படின்னு சொல்லுவாங்க டி கே சி. ஆயுள் முழுவதும் தமிழ் மக்கள் வைத்துக் கொண்டு அனுபவிக்கக்கூடிய ஒரு வாடாத கற்பக பூச்செண்டு அப்படின்னு சொல்லி சொன்னதுதான் அப்படின்னு கவிமணியினுடைய பாடலை பாராட்டியவர் டி கே சிதம்பரநாதன். மருமக்கள் வழி மான்மியம் நூலினுடைய ஆசிரியர் கவிமணி. உமர்கயாம் பாடல்கள் அப்படின்றதுல ருபாயத் அப்படின்ற நூலை கவிமணி மொழிபெயர்த்திருப்பாரு. உமர்கயாம் பாடல்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பாரசீக கவிதை உமர்கயாம், அவருடைய பாடல்களை ருபாயத் அவர் மொழிபெயர்த்திருப்பாரு. அதுல வரக்கூடிய ருபாயத் அப்படின்றது ஒரு நான்கடி செய்யுள். அடுத்ததா பொறுத்துக கொடுத்திருக்காங்க. தேசிய கவி நம்ம யார சொல்லுவோம்னா பாரதியார். புரட்சி கவிஞர் பாரதிதாசன். காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அப்ப மூணு நாலு ரெண்டு ஒண்ணு. அடுத்தது தொடரும் தொடர்பும். உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே அப்படின்னு சொன்னது பாரதிதாசன் சொல்லியிருப்பாரு. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே திருமூலரினுடையது. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும் அப்படின்னு சொல்லி சொன்னது வந்து கவிமணி தேசிக விநாயகம். சிலப்பதிகாரத்தை பத்தி சொல்லியிருப்பாரு. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல்னு சொன்னது வள்ளுவர். ரெண்டு ஒண்ணு நாலு மூணு.
இதோட கவிமணி தேசிக விநாயகத்துல இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் டாபிக் முடியுது. நெக்ஸ்ட் டாபிக் நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.